உமது நிமித்தம் எந்நேரமும் கொல்லப்படுகிறோம், அடிக்கப்படும் ஆடுகளைப் போல எண்ணப்படுகிறோம் என்று எழுதியிருக்கிறபடி நேரிட்டாலும், இது ரொம்ப முக்கியமான வசனம். கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாசமோ மோசமோ பட்டயமோ இவைகள் எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறாலே முற்றும் ஜெயம் கொள்கிறவர்களாய் இருக்கிறோமே. மரணமானாலும் ஜீவனமானாலும் தேவதூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறு எந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாது என்று நிச்சயித்திருக்கிறோம். அல்லேலூயா. இந்த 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 இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம கிறிஸ்துவின் அன்பை விட்டு எப்படி பிரிக்க முடியும்? நம்ம வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும் பொழுதோ, இல்ல போராட்டங்கள் வரும் பொழுதோ, இல்ல கடன்கள் வரும் பொழுதோ, இல்ல வியாதிகள் வரும் பொழுதோ, இல்ல நெருக்கங்கள் வரும் பொழுதோ, இல்ல மரண பள்ளத்தாக்கில போகும் பொழுதோ, இல்ல கஷ்டங்கள் வரும் பொழுதோ, நம்ம இல்ல நம்ம வாழ்க்கையில சந்தோஷம் வரும் பொழுதோ, இல்ல நம்ம வாழ்க்கையில ஆசீர்வாதம் வரும் பொழுதோ, நம்ம வாழ்க்கையில மகிழ்ச்சி இருக்கும் போதோ, எது வந்தாலுமே கர்த்தருடைய அன்பு என்றுமே மாறாது. அதுதான் இந்த வசனம் சொல்லுது. கர்த்தருடைய அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார்? யார் நம்ம பிரிக்க முடியும்? அது நான் என்னுடைய அன்பா இருந்தா, மனிதனுடைய அன்பா இருந்தா அது மறந்துடுவாங்க. இன்னைக்கு நேசிக்கிறேன்னு சொல்லுவாங்க, நாளைக்கு நேசம் இருக்காது. ஆனா கர்த்தருடைய அன்பு அப்படி கிடையாது. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். தேவன் அவர் நம்ம நம்ம அதாவது வேதம் சொல்கிற ரோமர் அதே 5ஆம் அதிகாரம் நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா, நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததுனாலே தேவன் நம்ம மேல் வைத்த அன்பை விளங்க பண்ணியிருக்கிறார். அந்த அன்பு அகாப்பே அன்பு. அந்த அன்பு நம்ம வாழ்க்கையில நல்லது நடக்கும்போது, கெட்டது நடக்கும்போது, எது நடந்தாலும் அவருடைய அன்பு மாறவே மாறாது. அல்லேலூயா. அவருடைய அன்பு மாறாது. அதுதான் வேதம் சொல்லுகிறது. கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிப்பவன் யார்? நான் வைத்து கிறிஸ்துவின் அன்பை விட்டு நான் கூட ஒரு சிலர்ல ஏசப்பா மேல வைத்த இந்த அன்புனால மறந்துடுறேன். ஆனா ஏசப்பா நம்ம மேல வைத்த அன்பு அவர் ஒரு நாளும் மறக்க மாட்டார். அதுதான் அந்த வசனம் அழகா சொல்லப்பட்டிருக்குது. 35வது வசனம், உமது நிமித்தம் எந்நேரமும் கொல்லப்படுகிறோம், அடிக்கப்படும் ஆடுகளைப் போல எண்ணப்படுகிறோம் என்று எழுதியிருக்கிறபடி நேரிட்டாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மளால யாரும் பிரிக்க முடியாது. ஒருத்தர் வந்து நல்லா புகழ்றான்னு வச்சுங்களேன், அப்பா நீங்க நல்லா இருக்கீங்க, நல்லா பண்றீங்க, நல்லா பிரசங்கம் பண்றீங்க, நல்லா பரிசுத்தமா இருக்கீங்க. அப்போஸ்தலர் பவுல அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல 16ஆம் அதிகாரத்துல படிச்சு பாத்தீங்கன்னா 16 இருந்து குறி சொல்ற ஆவி பவுலும் அவர்களும் எல்லாம் கூட்டாக ஜெபம் பண்ண போகும்போது ஒரு குறி சொல்ற ஆவின்னு சொல்லணும். உன்னதமான ஊழியக்காரரே, ரட்சிப்பின் வழியை எங்களுக்கு காண்பிக்க வந்தவர் அனுதினம் சொல்லி கொண்டிருந்தது. அவர் ரொம்ப சந்தோஷப்படல. அவளை பார்த்து சொல்றாரு, இவளை விட்டு நீ போ என்று இயேசு நாமத்தினால் கட்டளையிடுன்னு சொல்லும்போது அந்த நேரமே அந்த பிசாசு அவளை விட்டு குறி சொல்ற ஆவி விட்டு வெளியில போயிடுச்சு. அப்ப வார்த்தையில நல்லதா இருக்குது. ஆமென். உன்னதமான ஊழியக்காரரே, ரட்சிப்பின் வழி காட்ட வந்த நல்லதா இருக்குது. புகழ்ச்சியான பேச்சு தான். ஆமென். அப்படி தலைமையில தூக்கி வச்சுக்கிற பேச்சு தான். ஒரு சிலர் காலை பிடிக்கிற மாதிரி காலை வாரி விட்டுறோம்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி எந்த நேரமும் நம்ம புகழ்ச்சி நம்ம எடுத்துக்கொள்ளவே கூடாது. உடனே இகழ்ச்சி நம்ம எடுத்துக்கலாம். நம்மளை கிறிஸ்துவின் நிமித்தம், கிறிஸ்துவின் அன்பின் நிமித்தம், கிறிஸ்துவின் ஊழியத்தின் நிமித்தம் நம்மளை மற்றவர்களை நம்மளை பரியாசப்படுகிறார் என்றால் அது சந்தோஷமாக எண்ணுங்கள். ஏன்னா நம்ம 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 என் நிமித்தம் நீங்கள் துன்பப்பட்டால் பாக்கியவான்கள் என்று ஆமென் மத்தேயுல நாம் வாசிக்கிறோம். அப்போ மற்றவர்கள் நம்மளை பார்த்து புகழும் போதோ இல்லை நம்மளை உயர்த்தி பேசும்பொழுதோ அவங்க தான் கேர்ஃபுல்லா இருக்கணும். நமக்குள்ளாக பெருமை வந்துடக்கூடாது. அப்ப பெருமையாக அந்த அந்த காரியங்கள் சொன்னாலும் கூட ஆமென் அந்த அவர் ஏற்றுக்கொள்ளலை. ஆனா அதே வந்து நீங்க வந்து 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் நீங்க போய் படிச்சு பாத்தீங்கன்னா அவங்க வந்து பவுல் அடிக்கிற காரியங்கள்லாம் இருக்கும். அதே அப்போஸ்தலர் நடவடிக்கை பின்னாடி படிச்சோம்னா ஒரு ஆலோசனை சங்கத்துல உட்கார வைப்பாங்க, அடிப்பாங்க, துன்பப்படுத்துவாங்க, மிலாறுகளால் அடிக்கிறாங்க. ஆனா அப்பவும் அவர் என்ன பண்ணல, ஆண்டவர் விட்டு பின்வாங்கி ஓடல. புகழ்ச்சி வரும்பொழுதும் பின்வாங்கி போல, அன்பை விட்டு பிரிக்கல அவர் போல. அவர் இகழ்ச்சி வரும்பொழுதும் துன்பம் வரும்பொழுதும் கர்த்தருடைய அன்பை விட்டு அவர் பிரிச்சு போல. அல்லேலூயா. கர்த்தருடைய அன்பை விட்டு யாராலும் பிரிக்க முடியாது. அந்த அன்பு அகாஃபே அன்பு, மனிதர்களுடைய அன்பு கிடையாது. ஆமென். வாழை பிள்ளைகளுக்கு ஒரு அன்பு வரும், மனதில் ஒரு பட்டாம்பூச்சி மறக்கும், கண்ணே மணியே தேனே சொல்லுவாங்க. ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா ஆமென் ஆசிட்லாம் பறக்கும். ஆமென். அங்க தப்பான காரியங்கள் ஆமென் ஆசிட் பறந்து கொலை போய் முடியுது. அப்ப அது உண்மையான அன்பும் கிடையாது. கணவன் மனைவி கூட கல்யாண புதுசுல ஒரு அன்பு, ஆனா அந்த அன்பு கடைசி வரைக்கும் இருக்கான்னு சொல்ல முடியாது. ஆனா கர்த்தருடைய அன்பு அது அகாஃபி அன்பு, தெய்வீக அன்பு. அந்த அன்பை விட்டு நம்ம யாருமே பிரிக்க முடியாது. அந்த அன்பு நம் பாவிகளா இருக்கும்போதே நமக்காக மரித்ததுனால அவருடைய அன்பை விளங்க பண்ணியிருக்கிறார். அல்லேலூயா. தாவீதை பாருங்க. தாவீது வந்து ஜனங்க வந்து சொல்றாங்க, சவுல் கொண்டது 1000, தாவீது கொண்டது 16,000. அவர் நல்லா புகழ்றாங்க அந்த கோலியாத்தை அடிச்ச பிறகு, கோலியாத்தை வீழ்த்தின பிறகு. அப்போ அவர் ஜனங்க எல்லாம் அவர் புகழும் போது அவர் அபிஷேகம் ஏறிச்சா? கிடையாது. சவுல் துரத்துறாரு, அவர் குகையில ஓடுறாரு, வனாந்தரத்துல ஓடுறாரு, அநேக இடத்துல ஓடும். சவுலுக்கு உயிருக்கு பயந்து ஓடும் போதுதான் அங்க அநேக சங்கீதங்களை அவர் எழுதுறாரு.
அப்போ அவரு சவுல் நிமித்தம் அவர் ஓடும் பொழுது, அவர் உயிருக்கு பயந்து ஓடும் பொழுது, குகையில வனாந்தரத்துல இருக்கும், காடுகளில் இருக்கும்போது அவர் அபிஷேகம் குறைஞ்சுதா? குறையல. ஜனங்க அப்ப வாழ்த்தும் போதும் அவர் அபிஷேகம் ஏறல, குறையும் போதும் அவர் அபிஷேகம், அவர் தாழ்ச்சியில் இருக்கும்போது அவர் அபிஷேகம் குறையல. எப்பொழுதும் கர்த்தருடைய அன்பை விட்டு நம்ம யாரும் பிரிக்க முடியாது. அல்லேலூயா. புகழ்ச்சியும் நம்ம வாழ்க்கையில பார்க்கிற ஆசீர்வாதம், புகழ்ச்சியும் நம்ம வாழ்க்கையில தாழ்ச்சியும் வரும்பொழுதும் கூட கர்த்தருடைய அன்பை விட்டு யாருமே பிரிக்க முடியாது. அதான் சொல்றது, கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாசமோ மோசமோ பட்டயமோ இவைகள் எல்லாவற்றிலும் நாம் நம்மில் அன்பு கூறுவர்களாலே முற்றிலும் ஜெயம் கொள்வர்களாய் இருக்கிறோமே. மரணமானாலும் ஜீவனமானாலும் தேவ தூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறு எந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்துவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாது என்று நிச்சயித்திருக்கிறோமே. அவரால் நம்ம அன்பு, அவரால் நம்ம ஜெயம் கொள்ளுகிறவர்களா இருக்கிறோம் எல்லாவற்றிலும். அல்லேலூயா, ஆமென். பசியோ, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும்போது கடவுளை தேடுவாங்க, ஆனா கொஞ்சம் கஷ்டம் வரும்போது ஆண்டவர் விட்டு ஓடிடுவாங்க. எதுவுமே பிரிக்க முடியாதுங்க. நம்ம வாழ்க்கையில வர கஷ்டம் வந்து கர்த்தர் என்ன ஏசப்பாவோட அன்பை விட்டு பிரிக்க முடியாது. அந்த உணர்வுக்குள்ளாக வர வேண்டும். ஒருவேளை வந்து நான் ரொம்ப நல்லா இருந்தாலும் ஜெபம் பண்ண வராது. ரொம்ப கஷ்டம் வந்தா கடவுளை போய் தேடுவாங்க. கஷ்டமோ நஷ்டமோ மழையோ பனியோ வெயிலோ வாழ்க்கையில எது வந்தாலும், செங்கடல் வந்தாலும் சரி, யோர்தான் நதி வந்தாலும் சரி, எரிகோ கோட்டை வந்தாலும் சரி, எந்த காரியங்கள் வந்தாலும் கர்த்தருடைய அன்பை விட்டு நம்மளை பிரிக்காதபடி நம்ம அவர் இடத்தில் நம்ம ஒப்பு கொடுக்க வேண்டும். அவரோட அன்புக்குள்ளாக நம்ம களி கூற வேண்டும். இன்னொரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரம் எடுங்க. அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரத்துல இன்னும் நல்லா இருக்கும். அங்க ஸ்தேவான்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் என்ன பண்ணாங்க, எல்லாரும் கல்லெடுத்து அடிப்பாங்கல்ல, ஆனா கல்லெடுத்து அடிக்கும் போது கூட அவருடைய அபிஷேகம் குறையவில்லை, கூடுகிறது. கல்லெடுத்து அடிக்கிறாங்க, ரத்தம் ஊத்துது, இன்னும் கொஞ்ச நேரத்துல மரிக்க போறாரு. வானம் திறக்கப்பட்டிருப்பதையும் பரலோகத்தில் இருக்கிற தேவனையும் இயேசு கிறிஸ்துவானவர் அவர் பார்க்கிறார். அல்லேலூயா. இன்னும் கல்லெடுத்து அடிக்கிறாங்க, மண்டை உடையுது, ரத்தம் வலியுது, வலிகள் வேதனைகள். அப்ப இன்னும் அபிஷேகம் குறையணுமா இல்லையா? குறையிலேயே, இன்னும் அபிஷேகம் கூடுது. அல்லேலூயா. கர்த்தருடைய அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார்? கல் அடிச்சாலும் சரி, நம்மளை தப்பான பேச்சு பேசினாலும் சரி, நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்தினாலும் சரி, கர்த்தருடைய அன்பை விட்டு பிரிப்பவன் யார்? கர்த்தருடைய அபிஷேகத்தை விட்டு பிரிப்பவன் யார்? அல்லேலூயா. கர்த்தருடைய வரங்களை விட்டு என்னை பிரிப்பவன் யார்? அவருடைய சித்தத்தை விட்டு என்னை பிரிப்பவன் யார்? அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரம் எடுங்க, ஸ்தேவான் சொல்ற காரியங்களை பார்க்கலாம். அப்போஸ்தலர் 7:54, இவைகளை அவர்களை கேட்டபொழுது மூர்க்கமடைந்து அவனை பார்த்து பல்லை கடித்தார்கள். யார? ஸ்தேவான. அவன் பரிசுத்த ஆவினாலே நிறைந்தவனாய் வானத்தை அண்ணாந்து பார்த்து தேவனுடைய மகிமையும் தேவனுடைய வலது பாரிசத்தில் இயேசுவான நிற்கிறதையும் கண்டு, அதோ வானங்கள் திறந்திருக்கிறதையும் மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பாரிசத்தில் நிற்கிறதையும் காண்கிறேன். அப்பொழுது அவர்கள் உரத்த சத்தமாய் கூக்குரலிட்டு, தங்கள் காதுகளை அடைத்துக் கொண்டு ஒருமனப்பட்டு அவன் மேல் பாய்ந்து அவனை நகரத்து புறம்பே தள்ளி அவனை கல்லெறிந்தார்கள். சாட்சிக்காரர் தங்கள் வஸ்திரங்களை கழட்டி சவுல் எனப்பட்ட வாலிபனுடைய பாதத்தின் அருகே வைத்தார்கள். அப்பொழுது கர்த்தராகிய Jesus வே என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று ஸ்தேவான் தொழுது கொள்கையில் அவனை கல்லறிந்தார்கள். அவனும் முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே, இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும் என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். இப்படி சொல்லி நித்திரை அடைந்தான். அல்லேலூயா. இங்க பாருங்க, அவர் வந்து என்ன பண்ணாரு? ஊழியம் செய்யறாரு. ஸ்தேவான் வல்லமையினாலும் பரிசுத்த ஆவியினாலும் ஜனங்களுக்குள்ளே பலத்த அற்புதங்களை செய்தார் என்று வேதம் சொல்கிறது. பழைய ஏற்பாட்டு காரியங்கள் மேற்கோள் காட்டி அங்கு இயேசு கிறிஸ்து முன்னிட்டு அவர் பிரசங்கம் பண்ணுகிறார். அவர் கல் அடிக்கிறாங்க, அவர் ரத்தம் வடியுது, மண்டை உடையுது, இன்னும் கொஞ்ச நேரத்துல அவர் சாக போறாரு. ஆனாலும் கூட அவர் வானம் திறக்கப்பட்டு இருப்பதையும் கல் அடிக்கிறதுனாலையும் நம் சொல்லால் அடிக்கிறதுனாலையும் வறுமையும் பட்டினியும் நாசமும் மோசமும் நம்ம வாழ்க்கையில வந்தாலும் கர்த்தருடைய அன்பை விட்டு பிரிக்க முடியாது. ஜீவனமானாலும் நம்ம ஆசீர்வாதம் இருந்தாலும் கர்த்தருடைய அன்பை விட்டு பிரிக்க முடியாது. அல்லேலூயா. எந்த நேரத்துல கர்த்தரை ஆராதிப்பேன், துதிப்பேன். அல்லேலூயா. இடைவிடாமல் நான் கர்த்தரை துதிப்பேன். ஆமென். கர்த்தருடைய அன்பை விட்டு பிரிக்க முடியல. இன்னும் அபிஷேகம் கூடுது. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப எந்த காரியங்கள் நம்ம வாழ்க்கையில வந்தாலும் நம்ம ஜெபிக்கிறது விட்டுறக்கூடாது, ஆராதிக்கிறது விட்டுறக்கூடாது, துதிக்கிறது விட்டுறக்கூடாது. இன்னும் இன்னும் அபிஷேகம் நம்ம பிரச்சனையில வர வர சந்திக்க சந்திக்க அதை தாண்டி போக போக அபிஷேகம் கூடிக்கொண்டே போகும். ஒரே பிரச்சனை நாம் கடைசி நம்ம இருந்து அதிலே குப்பை கொட்டி இருப்பது கிடையாது. சிறு ஜனங்கள் செங்கடல் முன்னாடி போறாங்க. எகிப்திலிருந்து வரும்போது அதே செங்கடல் பல வருடங்களா செங்கடல் முன்பாக நின்று கொண்டவில்லை. ஒரு சில நாட்களில் செங்கடல் இரண்டாக பிளக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் யோர்தான் நதி, எரிகோ கோட்டை, ஒரு ஒரு பிரச்சனைகளையும் சோதனைகளை தாண்டி தாண்டி போகும்போது அங்க ஒரு ஜெயத்தை பெற்றுக்கொண்டே இருக்கிறார்கள். கிறிஸ்தவர்கள் ஒரே பிரச்சனை உட்கார்ந்து கொண்டிருக்கிற நல்ல அபிஷேகம் நிறைந்தவர் கிடையாது. எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டால் ஒடுங்கி போவதில்லை, அது கடந்து போய் கொண்டே இருக்க வேண்டும். ஒரே பிரச்சனை இருப்பது கிடையாது. அல்லேலூயா. அதுவும் பார்த்து கொள்ள வேண்டும். அப்போ அபிஷேகம் அவர் கல்லெறிஞ்சாலும் எது பண்ணாலும் அவர் குறையில, அபிஷேகம் கூடுது. வேதத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் சொல்லுவாங்க, பிதாவே இவர்கள் மன்னியும் தாங்க செய்கிறது என்னது என்று அறியாது இருக்கிறார்களே. ஏசப்பா கல்வாரி சிலுவையில 7 வார்த்தையில ஒரு வார்த்தை, ஃபர்ஸ்ட் வார்த்தை சொல்லுவாரு, பிதாவே இவர்கள் மன்னியும் தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாது இருக்கிறார்கள். அதே போலதான் இவர் சொல்றாரு பாருங்க, அவனும் முழங்கால் படிக்கிட்டு ஆண்டவரே இவர்கள் மேலே இந்த பாவத்தை சுமத்தாரும் என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். இப்படி சொல்லி நித்திரை அடைந்தான். மேன். அப்போ இன்னொருத்தர் காட்டுறேன் பாருங்க. 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் எடுங்க. 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம். அங்க பாத்தீங்கன்னா அங்க வந்து பவுல் இருப்பார். பவுல் பாத்தீங்கன்னா அவர் வந்து அவரு ஊழியத்தின் நிமித்தம் எவ்வளவு கஷ்டப்படுறாரு பாருங்க. ஆனா அதுவும் கர்த்தருடைய அன்பை விட்டு யாராலும் பிரிக்க முடியாது. இன்னும் அநேக நிருபங்கள் பவுல் சவுலா இருக்கும் பொழுது அநேக பேரை துன்பப்படுத்தினார், கஷ்டப்படுத்தினார். அதுக்கப்புறம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்ட பிறகு, ரட்சிக்கப்பட்ட பிறகு, அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட பிறகு, ஊழியத்தை செய்து கொண்டிருக்கும் போது வருகின்ற கிறிஸ்து நிமித்தமாக வருகின்ற பாடுகள் அவர் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கிறார். அதனால்தான் அவர் சொல்றாரு, மனுஷன் எதை விதைக்கிறானோ அதே அறுப்பான். 2 கொரிந்தியர் 11 பாருங்க, 23 வாசிக்கிறேன். அவர்கள் கிறிஸ்துவின் ஊழியக்காரரா? நான் அதிகம் புத்தீனமாய் பேசுகிறேன், நான் அதிகமாய் பிரயாசப்பட்டவன், அதிகமாய் அடிக்கப்பட்டவன், அதிகமாய் காவல்களில் வைக்கப்பட்டவன், அநேக தரம் மரணாவதியில் அகப்பட்டவன், யூதர்களால் ஒன்றுக்குரிய 40 அடியாக 5 தரம் அடிக்கப்பட்டேன், 3 தரம் மிலாறுகளினால் அடிபட்டேன், 1 தரம் கல்லறை உண்டேன், 3 தரம் கப்பர் சேதத்தில் இருந்தேன். இன்னும் பின்னாடி படிச்சு வந்தா பயங்கரமா இருக்கும். அநேக தரம் பிரயாணம் பண்ணி ஆறுகளால் வந்த மோசங்களினாலும், கல்லறைகளால் வந்த மோசங்களினாலும், என் சுய ஜனங்களினால் வந்த மோசங்களினாலும், பட்டணங்களில் உண்டான மோசங்களினாலும், வனாந்தரத்தில் உண்டான மோசங்களினாலும், சமுத்திரத்தில் உண்டான மோசங்களினாலும், கள்ள சகோதரத்தில் உண்டான மோசங்களினாலும், பிரயாசத்திலும் வருத்தத்திலும், அநேக முறை கண்விழிப்புகளிலும், பசியிலும் தாகத்திலும், அநேக முறை உபவாசங்களிலும், குளிரிலும் நிர்வாணத்திலும் இருந்தேன். இப்படியெல்லாம் ஒரு ஊழியம் செஞ்சு சொல்றாரு பாருங்க. எவ்வளவு கஷ்டம் பாருங்க. அநேக தரம் மரண அவதியில் வைக்கப்பட்டாங்க, அடிக்கப்பட்டேன், உதைக்கப்பட்டேன். யூதர்கள் வந்து ஒன்றுக்குரிய 40 அடி, அப்ப 39 அடி, 5 வாட்டி அடிக்கிறாங்க. 39 × 5 கணக்கு பண்ணி பாத்துங்க. அல்லேலூயா. அப்ப அவ்வளவு அடி, மிலார்கள்லாம் அடிக்கிறாங்க, சதெல்லாம் பிச்சுன்னு வருது, நாசம் மோசம். பிரயாணப்பட்ட ஓரத்துல, பட்டணத்துல, வெளியில, வனாந்தரத்துல சொல்றாரு. அவ்வளவு பாடுகள், கண் விழிப்புகள், பிரயாசத்துல, வருத்தத்துல, நிர்வாணத்திலும் அப்படிலாம் அவர் ஊழி செய்கிறார். ஆனா கர்த்தருடைய அன்பை விட்டு பிரிக்க முடியல. அல்லேலூயா. நாசமும் மோசமும் பட்டினி எந்த வாழ்க்கையில நம்ம பிரிக்க முடியாது. ஆனா நம்மளோட வாழ்க்கையில சின்ன கஷ்டம் வந்தாலும் கூட ஆண்டவருக்கு கண்ணு இருக்கா, காது இருக்கா, அது இருக்கா, இது இருக்கா நம்ம கேட்கிறோம். நான் எவ்வளவு நாள் நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன், சூழ்நிலை மாறல. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஆமென் நம்ம யாருமே கேள்வி கேட்க முடியாது. முழு இருதயத்தோடு தேடுங்க, முழு பலத்தோடு தேடுங்க. கிறிஸ்தவர்கள் கடைசி வரைக்கும் ஒரே பிரச்சனை உட்கார்ந்து கொண்டிருப்பதில்லை. நம்ம வாழ்க்கையில வருகின்ற ஒரு பிரச்சனைகள் ஆமென் சீக்கிரமாக அந்த பிரச்சனைகள் நாம் தாண்டி கடந்து போக வேண்டும். ஆமென். நம்ம வாழ்க்கையில வருகின்ற பிரச்சனைகளை, போராட்டங்களை சாட்சியாக மாற்றப்பட வேண்டும். கடைசி வரைக்கும் இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடலுக்கு முன்பாக நின்று கொண்டவில்லை. ஒரு சில நேரத்துக்குள்ளாக செங்கடல் இரண்டாக பிளந்தது. செங்கடல் மேல தப்பா அவங்க போனது கிடையாது. செங்கடல் வந்து ஆல்ரெடி ஆண்டவர் உருவாக்கும் அங்கதான் இருக்குது. அந்த வழியில இவங்க போறாங்க. செங்கடல் இரண்டா பிளந்து விட்டாங்க. அதுக்கப்புறம் மாறா தண்ணி வருது. தண்ணி இல்ல, தண்ணி கசப்பான தண்ணி தான். தண்ணி மேல தப்பா கிடையாது. இந்த வழியில போறாங்க, தண்ணி தேவைப்படுது, தண்ணி கசப்பான தண்ணி. அந்த தண்ணி கர்த்தர் இனிப்பாக மாற்றினார். ரொம்ப நேரம் அங்க இருந்து அழுந்து கொண்டு ஐயோ கசப்பான தண்ணி சொல்லிட்டு இல்ல, ஆண்ட சீக்கிரத்துல அந்த ஒரு கிளை வெட்டி போட சொல்ல இனிப்பா மாறுது. எரிகோ கோட்டை முன்னாடி ரொம்ப நாள் இருந்தாங்களா, எத்தனை 7 நாள் சுற்றி வராங்களா, 70 நாள் சுத்தின்னு வந்தாங்க, இல்ல 7 வருஷம் சுத்தின்னு வந்தாங்களா? 7 நாள் சுத்தின்னு வந்து சொன்னாரு. 7வது நாள் என்ன பண்ணுது, 7 வாட்டி சுத்தின்னு சொல்ற எல்லாம் ஆறு பறிக்கிறாங்க, இடிந்து விழுது.
அப்போ 7 நாள்லயே அங்க சாட்சியாக அந்த எரிகோ கோட்டை இடிக்கப்பட்டது, சாட்சியாக மாற்றப்படுகிறது. ஆனா நம்மளோட வாழ்க்கையில பல வருடங்கள் போயினுது ஒரே பிரச்சனை உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்க செங்கடல் முன்பாக பல வருடங்கள் இல்லை, மாதம் மாதம் தண்ணி முன்பாக ரொம்ப நாள் இல்லை. பிரச்சனைகள் கடந்து கொண்டே போய் கொண்டிருக்கிறார்கள். யோர்தான் நதி கடக்கிறார்கள். இவ்வளவு காரிய கண்மாலிருந்து தண்ணி வருது. ஒரு பிரச்சனை உட்கார்ந்து கொண்டிருப்பது கிறிஸ்தவர்கள் கிடையாது. எப்பக்கத்தில் இருக்கப்பட்டாலும் ஒடுங்கி போவதில்லை. ஒரு சோதனை இன்னொரு சோதனை கடந்து போக கொண்டே இருக்க வேண்டும். ஒன்னாவதுல முழு ஆண்டு எக்ஸாம் வருது, ரெண்டாவது முழு ஆண்டு எக்ஸாம் வருது, 10th முழு ஆண்டு எக்ஸாம் வருது. ஒரு ஒரு ஸ்டேஜ் ஒரு எக்ஸாம் வந்து அது ஏன் வருதுன்னு கேட்பீங்களா? அதே போலதான் வாழ்க்கையில கடந்து போக வேண்டும். என் வாழ்க்கையில சோதனையே இல்லைங்க, ஒரே பிரச்சனை தான் கடைசி வரைக்கும் நான் உட்கார்ந்து கொண்டிருக்கின்றால் நம்ம வாழ்க்கையில ஜபஜீவியம் தெரியவில்லை, தெரிந்து கொள்ளலாம். அப்போ அப்போஸ்தலர் பவுல்லாம் பாத்தீங்கன்னா அவர் அநேக தரத்துல அடிக்கப்படுறாரு, உதைக்கப்படுறாரு, நிர்வாணமாக்கப்படுறாரு, மரண கட்டுகளால் தூக்கி போடுறாங்க. அவன் வெளியில கஷ்டப்படுறாங்க, கப்பல்ல கஷ்டப்படுறாங்க, வனாந்தரத்துல கஷ்டப்படுறாங்க. அவருக்கு யூதர்களால 40 1 குறை 40 அடி 5 தரம் அடிக்கிறாங்க. 39 × 5 பாத்துங்க, 3 தரம் மிலார்களால் அடிக்கிறாங்க. ஆனால் கர்த்தருடைய அன்பை விட்டு பிரிப்பவன் யார்? நானும் ஊழிக்காரன், நானும் ஊழிக்காரன், நானும் அடிக்கப்பட்டேன், நானும் துன்பப்படுத்தப்பட்டேன், மரண அவதியில் போகப்பட்டேன். ஆனால் கர்த்தருடைய அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார்? அல்லேலூயா. இந்த காலை வேளை நம்ம வாழ்க்கையில எது வந்தாலும் எது போனாலும், வாழ்க்கையில கசப்பா இருந்தாலும் இனிப்பா இருந்தாலும், ஆமென், வியாதியா இருந்தாலும் கடனா இருந்தாலும், இல்ல ஆசீர்வாதமா இருந்தாலும் உயர்வா இருந்தாலும், நாம் கர்த்தரை தேடுவதை விட்டுறக்கூடாது, கர்த்தரை ஆராதிப்பதை விட்டுறக்கூடாது, கர்த்தருடைய சித்தத்தை செய்வதை விட்டுறக்கூடாது. அல்லேலூயா. அதனால்தான் அந்த வசனம் சொல்லுது. மீண்டுமாக படிச்சு முடிக்கிற ரோமர் 8ஆம் அதிகாரம் 35 வாசிக்கிற பாருங்க. உமது நிமித்தம் எந்த நேரமும் கொல்லப்படுகிறோம், அடிக்கப்படும் ஆடுகளைப் போல எண்ணப்படுகிறோம் என்று எழுதியிருக்கிறபடி நேரிட்டாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாசமோ மோசமோ பட்டயமோ இவைகள் எல்லாவற்றிலையும் நாம் நம்மில் அன்பு கூறுகளாலே முற்றும் ஜெயம் கொள்ளுவர்களாய் இருக்கிறோமே. மரணமானாலும் ஜீவனமானாலும் தேவ தூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறு எந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாது என்று அறிந்திருக்கிறோம். தகப்பனே ஸ்தோத்திரம் அப்பா. எங்க வாழ்க்கையில என்ன நடந்தாலும் எது போனாலும் எந்த மனிதர்கள் எங்கள் துன்பப்படுத்தினாலும் எந்த சூழ்நிலைகளை கஷ்டப்படுத்தினாலும் ஆராதிப்பது துதிப்பது உம்முடைய சித்தத்துல அப்பா செய்வது நாங்க ஒரு துளி அளவும் ஒரு அணுவலும் நாங்கள் பின்வாங்காதபடிக்கு அப்பா இந்த நாட்கள் எங்களை கொண்டு யாரா இருக்கலாம் பிசாசின் பிடி இருந்தும் கொள்ள வியாதி இருந்தும் கேன்சர் வியாதி இருந்தும் மரித்தோரை எழுப்ப சித்தமா இருக்கிறீரோ எங்களை கொண்டு பயன்படுத்தும்படியாக ஜெபிக்கிறேன். இந்த நாட்கள் எங்களை கொண்டு யாரா இருக்கலாம் சுவிசேஷம் அறிவிக்க சித்தமா இருக்கிறீரோ எங்களை கொண்டு எங்களை பயன்படுத்தும்படியாக ஜெபிக்கிறேன். எல்லாம் துதி கன மகிமை உமக்கே.